Welcome to aspn academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழுக்கு தலைப்பு வாரியாக வீடியோஸும் ப்ளஸ் ஃப்ரீ பிடிஎஃப்பும் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி யூனிட் 5 வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிருச்சு. யூனிட் 5ல கடைசி டாபிக் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் இன்னும் நம்மளுக்கு மிச்சம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா யூனிட் 6, 7 மட்டும்தான். யூனிட் 6உம் ரொம்ப ஈஸி தான், ஒரே ஒரு 1 or 2 டாபிக்லேயே அது கவர் ஆயிடும். அடுத்து யூனிட் 7 தான் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறத படிக்க போகிறோம். ஸ்கூல் புக்கில்னா 6th 12th வரைக்கும் எல்லாத்தையும் படிக்கணுமா அப்படின்னா அது தேவையே இல்லை. தேவையானதை மட்டும் நம்ம படித்தா போதும். அது எப்படிங்கிறத உங்களுக்கு நாங்கள் தெளிவாக கொடுத்துருவோம். அதனால நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் கண்டினியூஸாக படிச்சுட்டே இருங்க. நம்மளோட சேனலில் ஒவ்வொரு தலைப்புக்கும் மிஸ் பண்ணாமல் நாங்கள் ஒவ்வொன்றையுமே கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதில் போயிட்டு ஸ்கூல் புக்கை மட்டும் படிக்கிறத விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக அது சம்மந்தமாக என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருக்கிறதும் தப்பு. சைட் பை சைடு நம்ம படிக்கிறத ஒழுங்காக தான் படிச்சுட்டு இருக்கோமா, நம்மளுக்கு கரெக்டாக தான் புரிஞ்சிருக்கா, நம்மளால ஆன்சர் பண்ண முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ண வேண்டியது கண்டிப்பாக அவசியம். அதுக்கு தான் நம்மளோட சேனலில் சைட் பை சைடாக என்ன பண்ணுறோன்னா உங்களுக்கு ரிவிஷன் வீடியோஸும் தமிழில் போட்டுட்ருக்கோம். அது தனி பிளேலிஸ்ட்டில் இருக்கும். பொதுத்தமிழ் இலக்கணம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் வந்து எக்ஸ்பிளனேஷனும் பிடிஎஃப்பும். பொதுத்தமிழ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறதுக்கான ரிவிஷன் வீடியோஸ் இருக்கும். நீங்கள் வரிசையாக போட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கேட்டுக்கலாம், டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது பாருங்கள், யூனிட் 5ல ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன். அதாவது ஆல்ரெடி இதில் ஸ்டார்டிங்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த யூனிட்லேயேவும் செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள், இது எல்லாத்தையும் வாசிச்சு புரிஞ்சுக்கிற திறன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நம்மளோட சேனல்ல உங்களுக்கு தெளிவான விளக்கம், எக்ஸாம்பிள்ஸ் நிறைய கொடுத்தாச்சு. இப்போ இதுவுமே அதுக்கு ரிலேட்டடானது தான், ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளுதல். ஆனா என்னன்னா இதுல அவங்க கொடுக்குற பேராகிராஃப் மட்டும் வேறையா இருக்கும், கொடுக்குற கொஸ்டின் வேறையா இருக்கும். ஓகேவா? ஆனா நீங்க செய்யறது எல்லாமே சேம் தான். என்னன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடா கொடுக்குற ஒரு அறிக்கையோ ஒரு டாக்குமெண்ட்டோ ஏதோ ஒண்ணு அது சம்மந்தப்பட்ட ஒரு இது கொடுத்துருவாங்க. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுல இருந்து கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ற மாதிரி இருக்கும். பாருங்க, ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன். ஆவணங்கள் அப்படின்னாலே டாக்குமெண்ட். ஓகேவா? அது ஏதோ ஒரு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட். ஆவணம் என்றால் என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆவணங்கள் என்பது எந்த ஒரு தகவல் வடிவத்தையும், அது ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன், அது எதுவா இருக்கலாம், யாரு வேணாலும் கொடுக்கறதா இருக்கலாம், வடிவத்தையும் கொண்டிருக்கும் எழுத்து, தரவுகள், அறிக்கைகள், சட்டங்கள், உத்தரவுகள், பத்திரிகைகள் அல்லது விளக்க குறிப்புகள் போன்றவை.
அந்த தகவல்ல என்னென்ன இருக்கலாம் அப்படின்னா, ஏதோ ஒரு தரவா இருக்கலாம், ஒரு டேட்டாவா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு அறிக்கை சம்மந்தப்பட்டதா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு லா வந்து புதுசா வந்து சட்டங்கள் போட்டிருக்கலாம், இல்ல கவர்மெண்ட்ல இருந்து ஆர்டர்ஸ் போட்டிருக்கலாம், நியூஸ் பேப்பர்ல இருந்து ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்றது தான் ஆவணம், டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுல வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவ்வளவுதான் இருக்குன்னு இல்லை. டாக்குமெண்ட்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 டாக்குமெண்ட் டைப் இருக்கு. ஆனா நம்மளுக்கு அவ்வளவும் கொடுக்க போறது கிடையாது. கவர்மெண்ட் ரிலேட்டடா இருக்கிற ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து தான் நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வரப்போகுது. இப்போ பாருங்க, டாக்குமெண்ட்ல என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்க. அரசு அறிவிப்புகள், அதாவது கவர்மெண்ட் ஆர்டர்ஸ், சட்டப்படி வர்ற ஆவணங்கள், நிதி மற்றும் கணக்கு அறிக்கைகள், சமூக பொருளாதார மற்றும் நிர்வாக கோவைகள், முக்கிய புள்ளி விவரங்கள், அறிக்கைகள் மற்றும் கட்டுரைகள், பத்திரிகை செய்திகள், பொது வழிமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்கள். இந்த மாதிரி நிறைய டைப்ல வந்து நம்மளுக்கு டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. ஓகேவா? ஆனா அந்த டாக்குமெண்ட்ல எது நம்மளுக்கு கொடுப்பாங்கன்னு அங்க கொடுக்கல எக்ஸாம்ல. ஆவணங்களை நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் இதுல கான்செப்ட். அது வந்து எதுவா வேணாலும் இருக்கலாம். ஒரு பேராகிராஃபா இருக்கலாம், ஒரு நோட்டீஸா இருக்கலாம், அவங்க கொடுத்துருவாங்க. அதுல இருந்து கேட்குற கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ண வேண்டியிருக்கும். ஆக்சுவலா இதுக்கு ஏன் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் தேவையா ஒரு TNPSCக்கு அப்படின்னா கண்டிப்பா தேவை. ஏன்னா இடையில வந்து ஒரு சின்ன இஷ்யூ கிரியேட் ஆச்சு போன வருஷம் தான். அதுக்கு கேஸ் கூட போட்டிருக்காங்க. அந்த கேஸ் வந்து இன்னும் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, TNPSCக்கு வர்றவங்களுக்கு பாதி பேருக்கு தமிழ் எழுத படிக்கவே தெரியல சரியா. வேற ஸ்டேட்டுக்காரங்களா இருக்காங்க. ஜென்ரல் இங்கிலீஷே எழுதி கிளியர் பண்ணிட்டு போஸ்டிங் வாங்கிடுறாங்க. அப்ப நாங்க சொல்லும் போது அவங்களால எதுவுமே தமிழ்ல நிறைய விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியலன்னு ஒரு கேஸ் ஃபர்ஸ்ட். அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு தான் தமிழ் எலிஜிபிலிட்டின்னு கொண்டு வந்தாங்க. எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாத்துலயும். இப்ப எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை கிளியர் பண்ணாம யாருமே அந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாது. அப்ப தமிழ் படிச்ச தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் அதிகமா போஸ்டிங் வாங்குறதுக்கு சான்சஸ் வந்துருச்சு. ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் கிளியர். ரெண்டாவது ப்ராப்ளம் என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா, தமிழ் வந்து தமிழ்காரங்களே வந்தா கூட அவங்கனால இப்ப கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. அந்த ஆர்டரை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணணும். அப்படிதானே? இப்போ ஒரு ஆர்டர் வருது, நம்ம ஒரு குரூப் 4 போஸ்ட்ல இருக்கோம், நம்மளுக்கே அது என்னன்னு புரியலைன்னா நம்ம எப்படி திரும்ப ரிப்ளை அனுப்புவோம்? அதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஆளா? அப்ப என்னன்னா, நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் படிக்காம போஸ்டிங் போனா நம்மளால யூஸ் இருக்கணும் இல்லையா? அப்போ அங்க போயிட்டு எதுவுமே தெரியாம இருக்காங்கன்னு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுனால கொண்டு வந்ததுதான் இந்த பேட்டர்ன் எல்லாமே.
லெட்டர்ஸை படிக்க தெரியணும். ஒரு பேராகிராஃப் கொடுத்தா அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுல இதைத்தான் சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெரியணும். ஏன் டிரான்ஸ்லேஷன்லாம் வச்சிருக்காங்க? ஏன்னா அந்த ஆர்டர் கவர்மெண்ட் ஆர்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வர்றது இங்கிலீஷ்ல வரும். அதை வாசிச்சு அதுல தமிழ்ல நம்ம புரிஞ்சுக்க தெரியணும். இல்ல நம்மளோட ஆர்டரை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பும்போது இங்கிலீஷ்ல கன்வெர்ட் பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கும். அப்ப அது தெரியணும். அதுக்காக கொண்டு வந்ததுதான் இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் எல்லாமே. இது எல்லாமே இஷ்யூ கிரியேட் ஆனதுனால தான் இப்ப எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. சரியா? இது ஏன்னு நினைக்காதீங்க. மூணாவது இன்னொரு முக்கியமான கேஸ் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வர்றவங்க எல்லாமே ரொம்ப ஹையர் குவாலிஃபிகேஷனா இருக்காங்க. அதாவது குரூப் 4க்கு வந்து 10th தான் வந்து செட் பண்ணியிருக்கு கவர்மெண்ட். ஆனா ரொம்ப அதிகமா டிகிரி முடிச்சவங்க, ரொம்ப ஹையர் ப்ரொஃபைல் வச்சிருக்கவங்க கூட இதுல போஸ்டிங் வந்துடுறாங்க. ஆனா மேல இருக்கிற அதிகாரி வந்து கம்மியா படிச்சிருக்கும் போது அவங்க சொல்றதை கேட்க மாட்றாங்க அப்படிங்கிற ஒரு கேஸ் வந்தது. அதனாலதான் இப்ப கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, குரூப் 4க்கு மேக்சிமம் குவாலிஃபிகேஷனை செட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது மினிமம் 10th, ஓகேவா? மேக்சிமம் 12th வரைக்கும் படிச்சவங்க தான் அட்டன் பண்ணணும். இல்ல ஒரு டிகிரி முடிச்சவங்க தான் அட்டன் பண்ணணும். இல்ல முடிச்சுட்டு இந்த பாலிடெக்னிக் இதெல்லாம் முடிச்சிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஐடி முடிச்சிருக்கவங்க தான் அட்டன் பண்ணணும். இப்படி ஏதோ ஒரு மேக்சிமம் லிமிட் செட் பண்ணுங்கன்னு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. எப்ப வேணாலும் இது கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வந்துட்டா காலேஜ் படிச்சவங்க குரூப் 4 எழுத முடியாதுன்னு கொண்டு வந்தா எழுத முடியாதுதான். ஓகேவா? ஏன்னா இது வந்து 10th qualification இருக்கிறவங்களுக்காக கொண்டு வந்த எக்ஸாம். இதுல எல்லாமே ஹையர் குவாலிஃபிகேஷன் இருக்கவங்க ஃபுல் ஆயிட்டா அவங்க பாவம் பாதிக்கப்படுறாங்க இல்லையா? அதுக்காக இதை கவர்மெண்ட் வந்து இப்போ ஒரு டீம் மாதிரி போட்டு இதை வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்ப வேணாலும் ரிசல்ட் வரலாம். அதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு நீங்க குரூப் 4ல போஸ்டிங் வாங்கிட்டு போயிடுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து டிகிரி முடிச்சவங்க எல்லாமே குரூப் 2 குரூப் 1 மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் ஆயிரும். ஓகேவா? இப்ப இதெல்லாம் வந்துச்சு. நீங்க சைட் பை சைடு என்ன நடக்குது TNPSC லன்றதும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த மாதிரி தெரியாம வந்ததுனாலதான், நிறைய பேர் தமிழே தெரியாம வந்ததுனாலதான் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன லெட்டர்களை படிச்சு புரிஞ்சுக்கிறது, வார்த்தைகளை, பேராகிராஃபை, நியூஸ் பேப்பர்ல வர்ற நோட்டீஸை புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்ப எதுக்கு கொடுத்துருக்காங்கன்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அதை எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் அதெல்லாம் நான் சொன்னேன். இப்ப பாருங்க, இப்ப ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்கன்னா அதை எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நான் வந்து இந்த டாக்குமெண்ட் தான் கொடுப்பாங்க, இதுல இருந்து கேட்டா இந்த கொஷின் வரும், இதை நீங்க அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கங்கன்னு சொல்ல வரல. இந்த டாபிக் அந்த மாதிரி டீச் பண்ற டாபிக்கும் கிடையாது. இதுல எப்படி இருக்கும், ஒரு ஆவணங்களோட உள்ளடக்கங்களை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் டிப்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்க இந்த ஃபார்மெட்ல ஃபாலோ பண்ணீங்கன்னா எக்ஸாம்ல ஈஸியா இந்த டாபிக்கை கிளியர் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, தீவிரமாக வாசிக்க வேண்டும். அதாவது என்னன்னா, தீவிரமாகனா ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி அதை ரீட் பண்ணணும். கொடுத்திருக்க பேராகிராஃபை. ஆவணத்தை முழுமையாக வாசிக்க வேண்டும். எழுத்துக்கள் மற்றும் தகவல்களை கவனமாக நோக்கி எந்த தகவல் முக்கியமானது என்பதை அடையாளம் காண வேண்டும். ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க, நம்மளுக்கு தெரியும் ஒரு கொஸ்டினுக்கு 1 மினிட் தான் டைம் இருக்கும் எக்ஸாம் ஹாலில். அப்போ அந்த பேராகிராஃபை நான் ரீட் பண்ணும்போது திரும்ப திரும்ப வாசிக்கிறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. வாசிக்கும் போதே கவனமாக வாசிக்கணும். அதில் மெயின் கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது எனக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே தெரியணும். செகண்ட் பாயிண்ட், முக்கிய கருத்துக்களை சுட்டிக்காட்ட வேண்டும். வாசிக்கும் போதே அந்த ஆவணத்தில் உள்ள முக்கியமான வார்த்தைகள், எண்கள், பெயர்கள் மற்றும் விவரங்களை எடுக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். வாசிக்கும் போதே ஓகே இதெல்லாம் முக்கியம் அதெல்லாம் முக்கியம் நம்ம மைண்ட்ல வந்து அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே வரணும். அடுத்தது, கருத்து மற்றும் நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆவணம் எந்த நோக்கத்திற்காக எழுதப்பட்டுள்ளது என்பதை முதலில் புரிந்து கொள்வது அவசியம். ஃபர்ஸ்ட் அதை ரீட் பண்ணும்போதே ஓ இது வந்து இது சம்மந்தப்பட்டதுதான், இது வந்து ஒரு ஸ்கூல் சம்மந்தப்பட்டது, இது வந்து ஒரு மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டோட மத்திய அரசு திட்டம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போதே அதோட கான்செப்ட் புரியணும். இது அறிக்கை, அரசு உத்தரவு அல்லது தகவல் பரிமாற்றம் ஆகியவற்றில் எந்த வகையை சேர்ந்தது என்பதை கண்டறியலாம். அதான் சொன்னேன், எந்த டைப் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நாலாவது, பகுப்பாய்வு செய்ய வேண்டும். ஆவணத்தில் உள்ள தரவுகள் உண்மையா, துல்லியமாக உள்ளதா, எந்த நிலைமையை வெளிப்படுத்துகிறது என்ற கேள்விகளை மனதில் கொண்டு ஆழமாக ஆய்வு செய்ய வேண்டும். டாக்குமெண்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க, பாசிட்டிவான விஷயம் கொடுத்துருக்காங்களா, இல்ல எதுவும் நெகட்டிவா சொல்றாங்களா? அதாவது இந்தியா வந்து தூய்மையில இத்தனாவது இடத்துல இருக்கு, இதை வந்து நம்ம இன்னும் வந்து இந்தியாவை வந்து தூய்மையில வந்து முன்னேற்றணும், அந்த மாதிரி ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயம் சொல்றாங்களா, இல்ல பொருளாதாரத்துல இந்தியா 5வது பிளேஸ்க்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நல்ல விஷயமா சொல்றாங்களா, அந்த கான்செப்ட் என்னங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு பேராகிராஃப் நீங்க ரீட் பண்ணும்போது இவ்வளவு விஷயமும் நீங்க ஒரு வாட்டி ரீட் பண்ணும்போதே இவ்வளவும் உங்க மைண்ட்ல ஓடணும். கடைசியா விடையை தேர்ந்தெடுத்தல். அதாவது தேர்வில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ், அதாவது MCQs கேட்கப்படும். சரியான விடையை தேர்ந்தெடுக்க ஆவணத்தில் உள்ள தகவலுடன் ஒப்பிட்டு சரியான விடையை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த டாக்குமெண்ட்ல இருக்க டேட்டாவை வச்சுக்கிட்டு கீழே கேட்டிருக்க கொஸ்டின்ல இருந்து கம்பேர் பண்ணி பார்த்து நீங்க எடுக்கணும். சில நேரம் கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் டைரக்டா அந்த பேராகிராஃப்லேயே இருக்கும். சில நேரம் நீங்க அந்த பேராகிராஃபை புரிஞ்சு ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். புரியுதா? இதுதான் வந்து நீங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். அதாவது ஒரு பேராகிராஃபை ரீட் பண்ணும்போது உங்க மைண்ட்ல என்னென்னலாம் இருக்கணும். சரி, இப்போ இதுக்கு நம்மளுக்கு இதுக்குன்னு சொல்லி சோர்ஸோ மெட்டீரியலோ கிடையாது. அப்ப இந்த டாபிக்கு நான் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், எங்க இருந்து சோர்ஸ் எடுத்துக்கிறணும் அப்படின்னா பாருங்க, பயிற்சி முறைகள் எப்படியெல்லாம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும்னு.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, தமிழ்நாடு அரசின் அரசு ஆவணங்களை, அதாவது ஜிஓ, கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் வாசிக்க பழகிக்கொள்ள வேண்டும். எங்கேயாச்சும் நீங்க இந்த ஜிஓ இப்படி பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் எங்கேயாவது நீங்க ஃபோன்லயோ பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்லயோ அதை ஒரு தடவை ரீட் பண்ண பழகுங்க இனிமேல். ஓகேவா? இதுக்காக டெய்லி உட்காந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. எக்ஸாம் போறதுக்குள்ள ஒரு அட்லீஸ்ட் 2-3 இடத்துலயாவது நீங்க இதை ரீட் பண்ண ட்ரை பண்ணுங்க. பண்ணாலே உங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி வந்துடும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், புதுசா ஒரு ஆள்கிட்ட ஒரு திருக்குறளை கொடுத்தா அகர முதல் எழுத்தெல்லாம் திருக்குறள் கூட அவங்களுக்கு புரியாது. ஆனா ஒரு 100 திருக்குறள் படிச்சதுக்கு அப்புறம் அவங்ககிட்ட தெரியாத ஒரு திருக்குறளை கொடுங்க, இத படிச்ச அந்த பேசிக்கை வச்சு அவங்க அந்த திருக்குறளுக்கு இதுதான் அர்த்தம் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணிடுவாங்க. புரியுதா? ஏன்னா அந்த பிராக்டிஸ். அதே மாதிரிதான் நீங்க எங்கெங்கெல்லாம் அந்த கவர்மெண்ட் ஜியோ ஆர்டரு, இப்ப வீட்டுல அம்மாங்க ஏதாவது ஒரு பத்திரத்தை காமிப்பாங்க, ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை காமிப்பாங்க, இல்ல ஏதாவது கவர்மெண்ட்ல இருந்து இப்படி வந்திருக்குப்பான்னு யாராவது நியூஸ் பேப்பர் காமிப்பாங்க. இப்படி எல்லாத்தையும் ரீட் பண்ண கத்துக்கோங்க. அடுத்து பத்திரிகைகளில் வெளியான அரசு தொடர்பான செய்திகள், அறிக்கைகளை கவனமாக வாசிக்க வேண்டும். கவர்மெண்ட் ஏதாவது சொல்லியிருக்கும், நாங்க இந்த மாதிரி பண்ண போறோம் அப்படின்னு, அந்த விஷயங்களை நல்லா ரீட் பண்ணுங்க. சும்மாவே கரண்ட் அஃபேர்ஸ்க்காக நீங்க ரீட் பண்றீங்க தானே, டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்கல்ல, இனிமேலு இந்த மாதிரி விஷயங்களையும் அதுல கவனிச்சு படிங்க. அப்ப உங்களுக்கு சைட் பை சைடா கரண்ட் அஃபேர்ஸும் கவர் ஆயிரும், தமிழுக்கும் பிராக்டிஸ் பண்ண மாதிரி ஆயிரும். அடுத்தது பொது நிர்வாகம் மற்றும் சட்ட உரைகள் புத்தகங்களை வாசிக்க வேண்டும். இதுக்காக தனியா புக்கு வாங்கி வாசிக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. இந்த பார்லிமெண்ட்ல வந்து மீட்டிங் நடந்த உடனே, ஒரு பட்ஜெட் கூட்டத்தோட நடந்த உடனே மேகசின் மாதிரி போடுவாங்க, ஆர்டிகிள்ஸ் மேகசின்ஸ் எல்லாம் போடுவாங்க கவர்மெண்ட்ல இருந்து. அந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட புக்ஸு, யோஜனா புக்ஸ் அப்படின்னு சொல்லி வரும், கவர்மெண்ட் பாலிசி ஸ்கீம்னு சொல்லி புக்குகள்லாம் வரும். அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் கிடைச்சிச்சுன்னா ரீட் பண்ணி பாருங்க. ரீட் பண்ணும்போதே உங்களுக்கு தோணும், நம்மளுக்கு தமிழ்ல பேராகிராஃப் இந்த மாதிரி டாக்குமெண்ட் ரிலேட்டடா கேட்பாங்கல்ல, நம்மளால புரிஞ்சுக்க முடியுதா டாக்குமெண்ட்டை அப்படின்னு உங்களை நீங்க செல்ஃபா டெஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்தது கணக்கு அறிக்கைகள், அதாவது பட்ஜெட், பொருளாதார தரவுகள் போன்ற ஆவணங்களை படித்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் டேட்டாஸ் வந்து நீங்க பாக்குறீங்களோ அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுதா அப்படிங்கிறத நீங்களே உங்களுக்கு செல்ஃபா டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதான் இந்த டாபிக்கான பிராக்டிஸ். பாருங்க, பாட புத்தக குறிப்புகள். பாட புத்தகத்துல இந்த மாதிரி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 10th 11th 12th சும்மா அங்கங்க ஒண்ணு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதுலயுமே எக்ஸாக்டா இப்படிதான் அப்படின்னு கொடுக்கல, ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு இதுல வந்து விண்ணப்ப படிவத்தை நிரப்புக, ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துட்டு இதை ஃபில் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்து இப்படி கொடுத்துருக்காங்க. இப்ப இதுல இருந்து எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஏன்னா அவங்க கேட்க போறது ஒரே ஒரு கொஸ்டின் தான், ஒரு டாக்குமெண்ட்ல இருந்து, அது எதுவா வேணாலும் இருக்கலாம். அடுத்து இன்னொன்னு பாருங்க, ஸ்கூல்ல இருக்கிறத, ஸ்கூல் புக்ல இருக்கிறத கொடுக்க வேண்டியது என் கடமை, அதனால நாங்க அதை எல்லாமே கிராப் பண்ணி கொடுத்துட்டோம்.
இது பாருங்க, ஒரு தமிழக கல்வி 1826ஆம் ஆண்டு நிலை. தமிழ்நாட்டு கல்வி 1826ல எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுக்கு வந்து இந்த சைடில் இருக்கிறத வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். இங்க சைடில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த வெறும் தியரியாவும் 1800. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க தெளிவா. 1800களில் இந்தியாவில் கல்வி கற்றவர்களின் எண்ணிக்கையும் கற்றுத்தரப்பட்ட பாடங்களின் பெரும்பாலான விஷயங்களில் சில மடங்கு மேலானதாக இருந்திருக்கிறது. பிரிட்டனில் அப்போது கற்றுத்தரப்பட்ட பாடங்களை விட இந்தியாவில் கற்றுத்தரப்பட்ட பாடங்கள் உயர்வாக இருந்திருக்கின்றன. கல்வி கற்கும் கால அளவும் அதிகமாகவே இருந்திருக்கிறது. கற்றுக் கொடுக்கும் முறையும் மேலானதாக இருந்திருக்கிறது. இந்தியாவில் இருந்த வழிமுறையே இங்கிலாந்தில் அனைவருக்கும் கல்வியை கொண்டு வர வழிகாட்டி இருக்கிறது. ஆனால் அது இந்தியாவில் அதற்கு முன்பே பல நூற்றாண்டுகளாக இருந்திருக்கிறது. பள்ளிக்கு வருபவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்த நிலையில் இருந்த 1822-25 காலகட்டத்தில் கூட மதராஸ் பிரசிடென்சியில் படித்தவர்களின் எண்ணிக்கையானது 1800களில் இங்கிலாந்து பள்ளிகளோடு ஒப்பிடும்போது பல மடங்கு அதிகமாகவே இருந்திருக்கிறது. இந்தியாவில் பள்ளிச்சூழல் மிகவும் இயல்பானதாகவும் நெருக்கடிகள் இல்லாததாகவும் இருந்திருக்கிறது. பாருங்க, இப்படிதான் இருக்கும். ஏன் இதை ஃபுல்லா நான் ரீட் பண்ணேன் அப்படின்னா, நீங்க நினைக்கிற மாதிரி சும்மா சாதாரணமா நியூஸ் பேப்பர்ல வர்ற மாதிரி சிம்பிளான வார்த்தைகள்லாம் இருக்காது, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் வார்த்தைகள் இருக்கும். இப்ப இதை நீங்க வாசிக்கும் போதே கொஞ்சம் கவனமா வாசிக்காட்டி கூட புரியாது. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம இங்கிலாந்து பிரிட்டனை விட நம்ம இந்தியாவுல கல்வி 1800கள்லயே சிறப்பானதா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அங்க படிச்சுட்டு இருந்தவங்கள விட இங்க வந்து படிச்சுட்டு இருந்தவங்களோட ஸ்ட்ரென்த் அதிகமா இருந்துச்சு. அங்க இருந்த கல்வியை விட இங்க இருக்க கல்வி வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. அதே மாதிரி காலம், படிக்கிற காலம் 3 வருஷம் படிக்கிறது, 5 வருஷம் படிக்கிறது அப்படின்ற அந்த கால அளவும் கூடுதலா இருந்துச்சு. இங்கதான் நம்ம இந்தியாவை பார்த்து தான் பிரிட்டனே வந்து மாறி இருக்காங்க அப்படின்றத இதுல குறிப்புல சொல்றாங்க. இப்ப இதுல இருந்து என்ன வேணாலும் அவங்க கொஸ்டின் கொடுக்கலாம். சரியா? இந்த மாதிரி அவங்க கொடுக்குற டேட்டா எதுவா வேணாலும் இருக்கலாம். இங்க பாருங்க இன்னொன்னு, அது ஒரு மழைக்காலம், அதிக அளவு மழையினால் வெள்ளம் வரக்கூடிய நிலை குறித்து அரசு அறிவிப்பு வெளியாகிறது. அரசின் துண்டறிக்கை உங்கள் கைகளில். அரசு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குது ஊர் முழுக்க. அந்த நோட்டீஸ்ல கொடுத்துருக்காங்க. அது வெள்ளம் வந்து இந்த எச்சரிக்கை கொடுக்குவாங்க இல்லையா, வெள்ள நடவடிக்கை டயத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறது. எச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் ஒரு பக்கம், சுகாதார நடவடிக்கை ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. இப்ப இதுல இருந்து கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கண்டோ இல்ல எந்த நேரத்துல எப்படி பண்ணணும்னா ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்கலாம். இதெல்லாம் சாம்பிளுக்கு, ஓகேவா? இதெல்லாம் புக்ல இருக்குது. நீங்க பாட புக்ல இருக்கிறத கொடுங்க கொடுங்கன்னு கேட்பீங்க இல்லையா, அதுக்காக புக்ல கொடுத்த கண்டென்ட் இவ்வளவுதான் எடுத்து கொடுத்துருக்கோம். இப்ப எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கலாம். தேர்வு நோக்கில் ஒரே ஒரு பேராகிராஃப் மட்டும் கொடுத்துருக்கேன், எப்படியெல்லாம் அதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்க சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறது பாருங்க. இந்த மாதிரி ஒரு பேராகிராஃப் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
பேராகிராஃபாக தான் கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லலப்பா. அவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்டாக கொடுக்கலாம், ஒரு லெட்டராக கொடுக்கலாம். அந்த ஃபார்மேட்டே வந்து அப்படியே லெட்டரவே பிரிண்ட் பண்ணியிருக்கலாம். எப்படி வேணாலும் இருக்கும். நோட்டீஸாக இருக்கலாம், இல்லை பேராகிராஃபாகவும் இருக்கலாம். அதனால எப்படி கொடுத்தாலும் நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுதிக்கிறது கெப்பாசிட்டியில தான் இருக்குது. இப்போ பாருங்க, தேர்வு நோக்கில் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள மாணவர்களின் கல்வி தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த ஒரு சிறப்பு குழுவை அமைத்துள்ளது. அரசு வெளியிட்ட அரசாணை ஜிஓ, அதாவது கவர்மெண்ட் ஆர்டர் எண் 45 தேதி 12/6/2023 என்ற ஆணையின்படி பள்ளி மாணவர்களுக்கு இலவச நோட் புத்தகங்கள், லேப்டாப்புகள், சாரி லேப்டாப் இல்லை அது டேப்லெட்டுகள் மற்றும் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படும். இதன் மூலம் மாணவர்களின் கற்றல் திறன் மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆசிரியர்களுக்கான பயிற்சி முகாம் மற்றும் பாடத்திட்ட மாற்றங்கள் தொடர்பாக அரசு அறிவிப்பு வெளியிடுகிறது. ஸ்கூலுக்கு இந்த மாதிரி ஒரு சர்க்குலர் வருது, சரியா? இது சர்க்குலர் தான். அப்ப ஒரு கவர்மெண்ட் இப்படி ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருக்கு, அந்த ஜியோவுக்கு வந்து உங்க ஸ்கூலுக்கு வந்து இந்த மாதிரிலாம் நீ வர்றதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க, சரியா? இது வந்து ஒரு கான்செப்ட். இப்ப இதுல இருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்கு அப்படின்னு பாருங்க. மேலே உள்ள அரசாணை எந்த துறையை சேர்ந்தது? எந்த துறைக்கு சம்பந்தப்பட்ட அரசாணை அப்படின்னு கேக்குறாங்க. அது ஃபர்ஸ்ட்லயே கொடுத்துட்டாங்க பாருங்க, பள்ளி கல்வித்துறை சம்பந்தப்பட்ட அரசாணை அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஆன்சர் வந்து பி, பள்ளி கல்வித்துறை சார்ந்த அரசாணை. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, அரசு வெளியிட்ட அரசாணையின் எண் என்ன? அந்த ஜிஓ நம்பர் கேட்டிருக்காங்க. அதுலயே கொஸ்டின்லயே கொடுத்துருக்காங்க ஜிஓ 45 அப்படிங்கிறது தான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின் பாருங்க. செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் மார்க் பண்ணிடுறேன். தேர்ட் 45 ஆன்சர் வந்து 45 அப்படிங்கிறது தான் ஆன்சர். அரசாணையின் முக்கிய நோக்கம் என்னன்னு கேக்குறாங்க. இது எதுக்காக போடப்பட்ட அரசாணை அப்படின்னா பாருங்க, மாணவர்களுக்கு இலவசமா உணவு கொடுக்கவா? கிடையாது. அரசு ஊழியர்களோட ஊதிய உயர்வா? கிடையாது. மாணவர்களின் கல்வி தரத்தை மேம்படுத்த, அதிலே கொடுத்திருந்தாங்க, கல்வி தரத்தை மேம்படுத்துவதற்காக கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு ஆணை வெளியிட்டிருக்கு அப்படின்னே போட்டிருந்தாங்க இல்லையா? இப்ப ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கு ஆன்சர் கரெக்டு. நாலாவது கொஸ்டின் பாருங்க, அரசாணை எப்போது வெளியிடப்பட்டது? கொஸ்டின் என்ன கொடுத்திருந்தாங்க? 12/6/2023ன்னு கொடுத்திருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே டைரக்ட் கொஸ்டின், இதெல்லாமே அப்படியே பேராகிராஃப்ல இருக்கு. இந்த மாதிரி நான் ஒரு பேராகிராஃப்ல இருந்து உங்களுக்கு 5 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இது வந்து இந்த மாதிரி டைரக்ட் கொஸ்டினும் இருக்கலாம், இல்ல இது எது சம்பந்தப்பட்டது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ற மாதிரியும் இருக்கலாம். இதுல எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். ஒரு பேராகிராஃப்கே 5 கேட்பாங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் தான் ஒவ்வொரு இதுல இருந்தும் வரும்.
ஓகே, லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அரசு மாணவர்களுக்கு என்ன வசதிகள் வழங்கியுள்ளது? அதுல என்ன கொடுக்குறேன்னு போட்டிருந்தாங்க? இலவச நோட்டு புத்தகங்கள் மற்றும் டேப்லெட்டுகள். இதுதான் வந்து ஆன்சர். இப்போ இதை நம்ம ஒரு தடவை கொஞ்சம் புரிஞ்சு வாசிச்சுட்டா போதும். ஏன்னா இப்போ நம்ம ஈஸி தான். Second time third time read பண்ணிட்டு கூட நம்ம போய் இதில் பார்த்து பார்த்து ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ நான் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு தடவை பேராகிராஃபை போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தேன்னா எனக்கு கண்டிப்பாக டைம் வேஸ்ட் ஆகும். ஆனால் நீங்கள் ஒரே தடவையிலேயே அந்த 5 ஒரு 10 லைன் கொடுத்துருக்காங்களா படிக்கும் போதே அது அப்படியே மைண்டில் மனப்பாடான மாதிரி நின்றணும். டக்கு டக்குன்னு கீழே இருந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஓகேவா? இப்படி தான் இருக்கும் இந்த டாப்பிக்கு. நீங்கள் வந்து எங்கேயெல்லாம் உங்களால் ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியுமோ, எங்கேயெல்லாம் டாக்குமெண்ட் பார்க்குறீங்களோ, ஜிஓ பார்க்குறீங்களோ, நீங்கள் அதுலேருந்து அதை ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மட்டும் கற்றுக்கோங்க. இதுலேருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின் வரும் அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை ரீட் பண்ணால் நம்மளுக்கு புரியுதா, அந்த ஆர்டர் எதுக்கானது அப்படிங்கிறது. ஏன்னா அது அந்த வார்த்தைகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம பாடப்புத்தகத்தில் படிக்கிற மாதிரி இருக்காது. அந்த துறை சம்பந்தப்பட்ட வார்த்தைகளாக இருக்கும். அந்த வார்த்தைகள் நம்மளுக்கு புரியுதா அப்படிங்கிறது தான் இதில் முக்கியம். ஓகே, இந்த தலைப்பு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட யூனிட் 5 வந்து கம்ப்ளீட் ஆகுது. இன்னும் நம்மளுக்கு மிச்சம் இருக்கிறது யூனிட் 6உம் 7 மட்டும்தான். ரொம்ப சீக்கிரமாகவே அதையும் முடிச்சுட்டு ஜிகே, மேக்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதனால டெய்லியும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் கண்டினியூஸாக சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நோட்ஸ் கொடுக்க கொடுக்க எடுத்து படிச்சுட்டே இருங்க. ஓகே, அடுத்த யூனிட்ல அடுத்த தலைப்பில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.